அருள்மிகு ஸ்ரீ வெற்றிவேல் முருகன் ஆலயத்தின் சார்பாக காலையிலிருந்து பிற்பகல் வரை நடைபெற்ற இந்த குடமுழுக்கு சுமார் 20 ஆண்டுகளுக்கு முன்னால் மிக சிறப்பாக எங்களுடைய ஆன்மீக செம்மல் ஐயா டாக்டர் டி வடிவேல் முகுந்தன் மா இருளப்பன் அவர்களுடைய முன்னிலையில் இந்த அருள்மிகு ஸ்ரீ வெற்றிவேல் முருகன் ஆலயத்தினுடைய மகா கும்பாபிஷேகம் அன்றைய காலத்தில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. அத்தகைய நாளில் இந்த அருள்மிகு வெற்றிவேல் முருகன் ஆலயம் வடபழனிக்கு இணையாக இந்த முருகன் அருள் பாவிப்பார் என்று எங்களுடைய ஆன்மீக செம்மல் ஐயா டாக்டர் டி வடிவேல் முகுந்தனுடைய அருள் செய்தி இன்று முத்தாய்ப்பாக இன்று நடக்கக்கூடிய வெற்றிவேல் முருகன் ஆலயத்தினுடைய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக பெருவிழாவிற்கு ஐயா மதிப்பிற்குரிய மாண்புமிகு ஐயா சகோதரர் திரு ஹரிபிரபு மனோகர பூபதி அவர்கள் குடும்பத்தாரோடு வருகை தந்து இக்கோயிலினுடைய திருப்பணியை அவர் போன்று பல்வேறு அருள்பணியாளர்கள், அருள்கொடையாளர்கள் இந்த கோவிலுக்கு மிக சீரும் சிறப்புமாக இந்த பகுதியில் உலக மக்கள் சிறப்பாக ஒற்றுமையாகவும் இந்த மக்களுடைய ஆரோக்கியத்திற்கும், நான் ஆரோக்கியம் ஏன் என்று சொல்லுகிறேன் என்றால், கொரோனா காலத்தில் இதனுடைய பணியை திருப்பணியை ஐயா அருளாளர் மாரியப்பன் அவர்களுடைய தலைமையில் அண்ணன் கண்ணன் அவர்கள், ரவிச்சந்திரன் அவர்கள், துரைராஜ் ஐயா அவர்கள், இன்னும் ஏனைய அருளாளர் மாரியப்பனுடைய சகோதரர்கள், குடும்பத்தார்கள் எல்லோரும் ஒருங்கிணைத்து இந்த ஊர் பொதுமக்கள் எல்லா அருளாளர்களும் சேர்ந்து மிக செவ்வன கடந்த 3 மாத காலமாக மிக சிறப்பாக இந்த மகா கும்பாபிஷேகத்தை நடைபெற வேண்டும் என்ற ஒரு உன்னத உணர்வோடு நோக்கோடு இந்த வெற்றிவேல் முருகன் ஆலயனுடைய பணி சிறப்பாக ஒரு வார காலமாக நேற்றைய காலம் மாலை பொழுதிலே யாகசாலை சிறப்பாக நடைபெற்றது. இன்று காலை 4 மணிக்கு ஆரம்பிக்கப்பட்டு சுமார் 10:30 மணி அளவில் அருள்முருகன் அருளாளர் மாரியப்பனுடைய அறங்காவலர் அந்த தம்பி சகோதரர் மாரியப்பனுடைய தலைமையில் இந்த மகா கும்பாபிஷேக பெருவிழா நடைபெற்றது. அதில் திரளான முருக பக்தர்கள் திரண்டு வந்து அவர்களுக்கு முருகனுடைய ஆசி வழங்கப்பட்டது. இதற்கு மாபெரும் உதவியாக இருந்த எங்களுடைய அன்பு சகோதரர் ஹரிபிரபு மனோகர பூபதி அவர்கள் மிக சிறப்பான இந்த வடசென்னையிலே ஒரு தொழில் வர்த்தகத்தை சார்ந்தவர். அவருடைய அருட்கொடை இந்த முருகன் கோயிலுக்கு மிக சிறப்பாக விமர்சையாக அருள் இந்த மக்களுக்கு நல்லதொரு அருள் தொண்டாற்ற வேண்டும் என்ற ஒரு அற்புதமான ஒரு மனிதர் இந்த திருக்கோயிலுக்கு வருகை தந்து மிக்க மகிழ்ச்சியோடு இந்த மகா கும்பாபிஷேகத்தை நடைபெறுவதற்கு எங்களுடைய அண்ணன் டாக்டர் டி வடிவேல் முகுந்தன் அண்ணன் அவர்களுடைய அருள் ஆசியோடு நல்லாசியோடு சீரும் சிறப்போடு இங்கே இருக்கிற பெருமக்களுக்கு இறைவன் நல்ல செல்வத்தையும் வளத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும், அந்த முருகனுடைய அருளாசி வழங்க வேண்டும் என்று கூறி இந்த திருவிழாவிற்கு, இந்த பெருவிழாவிற்கு, இந்த மகா கும்பாபிஷேகத்திற்கு வருகை தந்த அத்தனை பேர்களுக்கும் இங்கே இருக்கக்கூடிய வடசென்னையில் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறோம். வணக்கம்.